வணக்கம். ஆண் குழந்தைகள் பிறக்கும்போது கவனமாக விந்து பைகள், அதுக்குள்ள விந்து அந்த விரைகள் இருக்கான்னு பார்க்கணும். விரைகள் வந்து வயிற்றுல உருவாகி கீழே இறங்கணும். டெலிவரி குழந்தை பிறக்கும்போது விரைகளுக்கு வந்து கீழே இருக்கணும். விரைகள் எப்படி இருக்கும் பிறக்கும்போது? இந்த ரெண்டு சைஸில் இருக்கும். இதுதான் ஆர்கிடோமீட்டர்னு பேர். விரைப்பைகளை அளக்கக்கூடிய கருவி. பிறக்கும்போது குழந்தைக்கு வந்து இந்த ரெண்டு சைஸில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து கொண்டே வரும். ஒரு முழுமையான வளர்ந்த சைஸ் ஆண்களுக்குன்னா பதினைந்துலேருந்து இருபத்தைந்து சைஸ் இருக்கணும். பதினைந்துலேருந்து இருபத்தைந்து சைஸ் இருந்ததுன்னா அது நார்மல்னு எடுத்துக்கிறோம். இப்போ குழந்தையின்மை அப்படின்னு வர்றவங்களுக்கு இந்த டெஸ்ட்டுகள் நாங்கள் பண்ணணும். விந்து பைகளை செக் பண்ணும்போது சின்னதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பத்து எட்டு ஆறு அந்த மாதிரி இருந்ததுன்னா அது விந்தணுக்கள் குறைவாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். எசூஸ்போமியா விந்தணுக்கள் குறைவாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அப்போ விந்து பைகள் நார்மலாக இருக்கணும். விந்து பை ஒரு எட்டு பத்து இருந்ததுன்னா ஹார்மோன்கள் ரொம்ப குறைவாக இருந்தால் நம்ம ஹார்மோன்கள் கொடுத்து அந்த விந்து பைகளை வளர வைக்கலாம். அதை காலத்திலே பண்ணிடணும். குழந்தைகள் ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு கிட்ட வருது, ஆனால் விரைப்புகள் சின்னதாக இருக்குது, ஆணுறுப்பு சின்னதாக இருந்தது, குழந்தைகள் கொஞ்சம் டாலாக குண்டாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட காட்டி தகுந்த சிகிச்சை அளிச்சோன்னா சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஹைப்போகொனாடிசம், ஆண்மை வளர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, உடல் வளர்ச்சி. அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப டாலாக இருப்பாங்க, குண்டா பொத பொத பொதன்னு இருப்பாங்க. ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா ஆண் ஹார்மோன் இல்லாததுனால எலும்புகள் வந்து ஒரு பதினெட்டு வயதுக்கு மேலே ஃபிக்ஸ் ஆகிடும். அந்த ஹைட் அதோட ஃபியூஸ் ஆகிடும். எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து வளர்ச்சியை நிறுத்திடும். ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதான் உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம். ஆண் ஹார்மோன் இல்லாமல் இருந்தால் வளர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும், டாலாக போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கொழுப்பும் வந்து உடம்புல வந்து ஒரு கட்டற்று கண்ணா பின்னான்னு இருக்கும். ஒரு ஆண் மாதிரி இருக்க மாட்டாங்க. பொத பொதன்னு வயிறு பெருசாக இருக்கும், மார்பகங்கள் பெருசாக இருக்கும், உடம்பெல்லாம் சதையாக இருக்கும். ஒரு ஆண் மாதிரியான ஒரு தோற்றம் இருக்காது. இதெல்லாம் வந்து ஹார்மோன் குறைபாடு. இது எங்கேருந்து வருது? ஹார்மோன் சோர்ஸ் வந்து மெயினாக வந்து விந்துப்பைகள். ஸோ விந்துப்பைகள் பதினைந்துலேருந்து இருபத்தஞ்சு சைஸ் இருக்கணும். அதை விட குறைவாக இருந்ததுன்னா சில நேரங்களில் அதை சரி பண்ண முடியாதுன்ற நிலைமை இருந்ததுன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஹார்மோன் பார்த்தா சொல்லிடலாம். ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஹார்மோன்களை நேரடியாக கொடுக்க தேவை இருக்குது. ஆண்ட்ரோஜன் அல்லது டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை வாய் வழியாக ஒட்டக்கூடிய பேச்சஸ், ஸ்ப்ரே ஜெல், இது எண்ணற்ற வடிவங்களில் கிடைக்கிது. அந்த முறைகளில் ஏதாவது ஒரு வடிவத்தில் இன்ஜெக்ஷனாக அவர் எடுத்துக்கொண்டு, அப்போ எடுத்துக்கொள்ளும்போது மீச தாடியெல்லாம் நல்லா வளரும், ஆணுறுப்பும் நல்லா வளரும், அவங்களால இயல்பான ஒரு ஆண்மகன் மாதிரி இருக்க முடியும். நம்ம சொன்னோம் அந்த விரை விரைப்பை சின்னதாக இருந்தால் டாலாக இருப்பாங்கன்னா, ஆனால் அவங்க முகம் பார்த்தா ஒரு பதினெட்டு வயது பாலகன் மாதிரி இருப்பாங்க. மீசை இல்லாத இளம் பாலகன் மாதிரி இருப்பாங்க. வயசு முப்பது ரெண்டு முப்பது இருக்கும். டாலாகவும் ஹெக்டிக்காகவும் இருப்பாங்க. இது வந்து டிப்பிக்கலாக ஹைப்போகனாடிசம் என்ற ஆண் வளர்ச்சி குறைபாடு, அந்த ஆண் ஹார்மோன் இல்லாத குறைபாடு. ஸோ அதில் வந்து விந்துப்பைகளோட சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கொஞ்சம் ஆரம்ப காலத்தில் பெற்றோர்கள் கவனிச்சாங்க அப்படின்னா சரி செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரி செய்ய முடியும். வணக்கம்.